வணக்கம். தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மூத்த அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றனர். பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் நேற்று குரல் எழுப்பியிருந்தார். இன்று காலை ஜோதிமணி அவர்கள் குரல் எழுப்பியிருந்த நிலையில் தற்பொழுது கார்த்திக் சிதம்பரம் அவர்களும் ஆதரவாக குரல் எழுப்பியிருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் ஜோடங்கர் அவர்களும் தன்னுடைய கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். அரசியல்வாதியான விஜயுடன் மத்திய அரசு மோதலாம், நடிகரான விஜயுடன் மோதக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயகன் பட விவகாரத்தில் மத்திய அரசு நடிகர் விஜயை குறிவைக்கக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகளுக்கு மத்திய அரசு கொடுக்கும் அழுத்தம் காரணமாகவே ஜனநாயகன் திரைப்படம் வெளியாவதில் தற்பொழுது தாமதமானது ஏற்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்தின் அடிப்படையில் தொடர்ந்து விஜய் அவர்களுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. இது சரியானதாக இருக்காது என்றும், இதுபோன்ற பட விவகாரத்தில் மத்திய அரசு தலையீடு இருக்கக்கூடாது என்றும், அரசியல்வாதியான விஜய் அவர்களுடன் மோதலாம், நடிகரான விஜய் அவர்களுடன் மோதக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். இன்று காலையே பார்த்தோமேனால் ஜோதிமணி அவர்கள் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மற்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தொடர்ந்து அமைதி காத்து வரக்கூடிய நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கும் பிரதான கட்சியான காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து விஜய் அவர்களுக்கும் ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவித்து வருவது கூட்டணி கணக்குகள் மாறுகிறதா என்ற ஒரு கோணத்திலும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு 2 மாதங்களில் தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழலில் இது போன்ற கருத்துக்கள் நிச்சயமாக தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் ஜோடங்கர் அவர்கள் தவெக தலைவரும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் அதே போன்று ஜனநாயகன் படத்திற்கு ஆதரவான ஒரு குரலை தற்பொழுது எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. உடனடியாக அந்த படத்திற்கு தணிக்கை குழு சான்றிதழ் வழங்க வேண்டும், அதிகாரிகளை அழுத்தம் கொடுக்கக்கூடாது என்றும் மத்திய அரசை கண்டித்தும் இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்.